ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இயற்கை விவசாயி. எள்ளு விவசாயம் செய்வது எப்படின்னு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். முடிந்தவரை இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எப்படிலாம் எள் அறுவடை பண்ண முடியும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட எள் நடவு பண்ணி ஒரு எண்பது நாள் முடிந்து விட்டது. அதன் பின் கூலி ஆள்களை விட்டு கை மூலம் அறு அறுத்து எடுத்து ஒரு கரையில் அண்டை வைக்கவும், இல்லைன்னா போர் கட்டவும். கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வைக்கவும். அதன் பின் நன்கு தார்ப்பாயில் நன்கு ஒன்றொன்று ஒன்றாக நல்லா ஒரு டூ டேஸ் இல்லது இரண்டு நாள் நன்கு வெயிலில் காய வைக்கவும். நன்கு காய்ந்தவுடன் இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நன்கு தலைகீழாக கொட்டவும். அது ஒன்றொன்றாக கீழே விழுந்துவிடும். அதன் பின் சைடில் ஒதுக்கி வைக்கவும். தார்ப்பாய் நன்றாக சூடாக இருந்தது. இதனால் எள்மணிகள் தரமாக கீழே கொட்டி விட்டது. நன்கு தட்டவும். தட்டினால் மட்டுமே கீழே எள்மணிகள் கீழே விழும். விழுந்த நெல்மணிகளை தட்டி முடித்தவுடன் தார்ப்பாயை நன்கு இழுத்து ஒன்றொன்றாக கூட்டி வைக்கவும். அதன் பின் தார்ப்பாயில் இருக்கிற தூசிகளை அகற்றவும். அதன் பின் ஒரு கோணிப்பையில் அல்லது ஒரு பை வாளியில் அள்ளி ஒதுக்கி வைக்கவும். அதன் பின் நன்று காற்றடிக்கும் திசையில் நல்லா தூசி போகும்படி சிதறி விடவும். தூசி போகும் வரை உதறிவிடவும். ஒன்று அல்லது இரண்டு முறை தார்ப்பாயில் காற்றடிக்கும் திசையில் வரை விடவும். தார்ப்பாயில் நன்கு சுத்தமான எள் கீழே விழும்.
தூசி எல்லாம் காற்றடிக்கும் திசையில் இழுத்து கொண்டு போய்விடும். அதனால் நல்ல தரமான எள் மணிகளை கீழே விழும்.
நன்கு காற்றில் சிதறி விடவும்.
கிட்டத்தட்ட இதன் ப்ராசஸ் மூணு மணி நேரமாக நடந்து கொண்டிருந்தது. மூணு மணி நேரம் நடந்து கொண்டிருந்த பின் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி கேஜ் எள் மணிகளை மட்டுமே எங்களுக்கு கிடைத்தது. இது மிக மிக குறைவான எள். கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் செலவு ஆகியுள்ளன. கிட்டத்தட்ட இருபது கிலோ எள் கிட்டத்தட்ட நூறு ரூபாய் என்று மதிப்பு போட்டாலும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் எங்களுக்கு கிடைக்கும். இதனால் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது.
நஷ்டத்தை போக்க
இதனால் நாங்கள் அதை மதிப்பு கூட்டியக்கூடிய பொருளாக மாற்றியுள்ளோம். கிட்டத்தட்ட இருபது கிலோ எள் மணிகளை நாங்கள் செக்கில் கொடுத்து நல்ல எண்ணெய் ஆட்டி உள்ளோம். ஏறத்தாழ ஒரு ஒம்போதரை லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் வரை கிடைத்துள்ளது. இதன் மதிப்பு ஒரு லிட்டர் நானூறு ரூபாய் என்ற விதத்தில் நாங்கள் சேல் பண்ணினோம். இதனால் எங்களுக்கு பத்து லிட்டர் என்று நாலாயிரம் ரூபாய் எங்களுக்கு கிடைத்துள்ளன. இதனால் நாலாயிரம் ரூபாய் கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி தான். இருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் எங்களுக்கு செலவாயிருந்தன. மீதமுள்ள எள் புண்ணாக்கு பத்து கிலோ என்ற விதத்தில் கிடைத்தது. அது ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் என்ற விதத்தில் சேல் பண்ணோம். இன்று ஐநூறு ரூபாய் அது கிடைத்தன. இதனால் பெரிய நஷ்டம் ஒன்று ஏற்படவில்லை. சிறியளவு நட்டத்தினால் பெரும் பாதிப்பு விவசாயத்துக்கு இல்லை. விவசாய நண்பர்களே, ப்ளீஸ் கேர்ஃபுல் இந்த எள்ளு விவசாயம்.
வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.